ஜனங்களை ஒரு சிலரை வந்து கானானுக்கு அனுப்பி வேவு பார்க்கும்படி அனுப்பி விட்டாங்க. போய் அந்த தேசம் எப்படிப்பட்டது, நல்லதா, எந்த மாதிரி இருக்குது, இப்போ வாழ்வதற்கு தேவையான சூழல் இருக்கிறதான்னு பார்க்கும்படியாக வேவு பார்க்க அனுப்பி விட்டாங்க. அதுல போய் ரெண்டு பேர் மாத்திரம் நல்லது சொன்னாங்க, மீதி பேர் எல்லாம் வந்து தேவையில்லாதது, நல்லாதது, பொல்லாதது எல்லாவற்றையும் சொல்லி வைத்தாங்க. அப்போ ஆனா உண்மையை சொன்னவங்க மாத்திரம்தான் அதுக்குள்ள பிரவேசித்தாங்க, ஒரு கொஞ்சம் பேர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் பல வீடுகள்ல அடிமையா இருக்கிறேனே, பல வீடுகள்ல வாடகை கொடுத்துட்டு அங்க அவங்க அந்த ஹவுஸ் ஓனர் இங்க போகக்கூடாது, அவங்க வரக்கூடாது, ரிலேஷன் வரக்கூடாது, நிறைய பேர் வீட்டுல இருக்கக்கூடாது, இதுக்கு பணம் கட்டுங்க, அதுக்கு பணம் கட்டுங்க, இபி பில் இவ்வளோ கட்டுங்கன்னு சொல்லி எக்கச்சக்க போராட்டம். வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு விடுதலை இல்லை. என்றைக்கு தான் நான் சொந்த வீட்டுக்கு போவேன், என்றைக்கு தான் நான் எனக்கு சுதந்திரமான ஒரு தேசத்தை சுதந்திரிப்பேன்னு சொல்லிட்டு நீங்க அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம், அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ கால் மிதிக்கிற தேசத்துல தானே உன்னை உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் சொந்தமாக மாத்திரமல்ல சுதந்திரமாகவும் கொடுப்பேன். இந்த உலகம் எப்படி சுதந்திரம் அடைந்ததோ அதே போலதான் இந்திய தேசம் சுதந்திரம் பெற்றது போல நீங்களும் இன்றைக்கு அப்படிப்பட்டதான கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். இன்னும் நிறைய பேர் இன்னும் பாவத்துக்கு அடிமை, இன்னும் சாபத்துக்கு அடிமை, இன்னும் பாரம்பரியத்துக்கு அடிமை, இன்னும் இந்த உலகத்துல இருக்கிற தேவையில்லாத கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு அடிமைகளா தான் இருக்கிறோம். முதல்ல நம்ம அதுல இருந்து விடுதலை ஆக வேண்டும். அதுதான் மெய்யான விடுதலை. வேதம் சொல்லுகிறது, குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யான விடுதலை. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யான விடுதலை. நமக்கு விடுதலை கொடுக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில போராடினார் மரணத்தோடு. இந்த தேச அந்த த நம்ம தகப்பன்மார்கள் முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த தேசத்துக்காக போராடி வெளிநாட்டுல இருக்கிற அந்த ஜனங்களோடு போராடி இந்த தேசத்தை மீட்டெடுத்து சுதந்திர தினம் என்று கொண்டாடப்படுகிறது. அது அந்த உலகம் எங்கிலும் இந்த இந்திய தேசம் முழுவதுமா இதை நம்ம கொண்டாடப்படுகிறது. அப்படிதான் பாருங்க, கிறிஸ்து இந்த உலகத்துக்கே முழு விடுதலையை பெற்று தந்து சிலுவையில போராடி வெற்றி தந்து நமக்கு போயிருக்கிறார். நீங்க இன்னமும் நான் பாவத்துலதான் இருப்பேன், அடிமைத்தனத்துலதான் இருப்பேன். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னாங்க, அங்க இருந்துதான் நாங்க வெள்ளரிக்காய்களையும் பூண்டுகளையும் நாங்க வெ- வெங்காயத்தையும் சாப்பிட்டுருப்போமே, இங்க எதுக்கு நாங்க வந்தோம்? அந்த அடிமைத்தனத்தை தான் போக போக நினைக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், அடிமைத்தனத்திலிருந்து முதல்ல விடுதலை ஆகுங்க. பாவம் சாபம் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கும்படியாக கர்த்தரிடத்துல வாங்க. அது மாத்திரமில்ல, நீங்க கால் மிதிக்கிற தேசத்தையும் கர்த்தர் உங்களுக்கு சொந்தமாகவும் சுதந்திரமாகவும் சுதந்திரிக்கும்படி கட்டளையிடுவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலை